ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. சர்வே பவந்து சுகினஹ, சர்வே சந்து நிராமயா, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாத் பவேத். அனைவரும் இன்பம் பெற்று வாழ்க, அனைவரும் நோயுற்று வாழ்க, அனைவருக்கும் மங்களமே உண்டாகட்டும், ஒருவரும் சிறிது கூட துன்பப்படக்கூடாது. எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு தசகம் முப்பத்தி மூன்று பாராயணம். இதுவரைக்கும் முப்பத்தி இரண்டு தசங்கள் வரைக்கும் நாம பாகவதத்தோட எட்டாவது ஸ்கந்தத்தை நாராயணிய தசகமா பட்டத்திரிகள் ஸ்லோகங்களா எழுதினதை பார்த்தோம். இன்னைக்கு அவர் பாகவதத்திலிருந்து ஒன்பதாவது ஸ்கந்தத்தை ஆரம்பிச்சு இப்போ முப்பத்தி மூன்றாவது தசகத்தை எழுத போறாரு. இந்த தசகத்துல பட்டத்திரிகள் குருவாயூரப்பா வைவஸ்வத மனுவோட மகனான நபாக்கன், அவனோட மகன் நாபாக்கன், அந்த அரசனோட மகன் தான் அம்பரீஷன். இந்த அம்பரீஷன் சூரிய குலத்துல தோன்றினவன். அதாவது வைவஸ்தவ மனுன்றது சூரியனோட புத்திரன், ராமர் அவரோட அதே குலம். இந்த அம்பரீஷன் ஏழு கடல்களால சூழப்பட்ட இந்த பூமிக்கு அரசனா இருந்த போதிலும் உங்களோட பக்தர்கள் கிட்ட உங்ககிட்டயும் எப்பவும் ஆழ்ந்த அன்பு கொண்டவனா மகிழ்ச்சியா இருந்தான். தேவ தேவனே குருவாயூரப்பா, பக்தியைவ தேவ நச்சிராத் அப்ருதா பிரசாதம். செயல்கள் எல்லாத்தையும் உங்களுக்கு அர்ப்பணமாகவே செய்து வந்த அந்த அம்பரீஷனோட பக்தியை மெச்சி அவன் கேட்காமலேயே அவனை காக்கிறத பொருட்டு ஆயிரம் முனைகளை உடைய ஸ்ரீ சுதர்சன சக்கரத்தை அவனுக்கு கொடுத்திருந்தீங்க. சக்கரம் பவான் பிரவிததார சகசிரதாரம். இந்த பக்தியை மெச்சி அதை நினைச்சு ரொம்ப சீக்கிரமாவே அவனுக்கு அந்த அருள்மழையை பொழிஞ்சிங்க. இந்த சமயத்துல நல்லாட்சி பண்ணது மட்டும் இல்லாம உங்களோட பாகவதர்களை அவங்க சந்தோஷப்படுத்துறது மட்டும் இல்லாம உங்க மேல பக்தி செலுத்துறது மட்டும் இல்லாம அம்பரீஷன் யமுனை நதிக்கு அருகில் இருக்க மதுவனத்துல நல்ல மனம் படைத்த தன்னோட மனைவிகளோட சேர்ந்து ஒரு சிறந்த வழிபாடான ஏகாதசி விரதம் அப்படிங்கிற வழிபாட்டை ஒரு வருஷத்துக்கு, அதாவது பன்னெண்டு ஏகாதசிகள் இருக்கிறதுக்காக அந்த இடத்துல அவன் தங்குறதுக்கு சங்கல்பம் பண்ணினான். வருஷம் ததௌ மதுவனே யமுனோபகண்டே பந்தியா சமம் சுமனசா மகத்தீம் விதன்வன் பூஜாம் த்விதேஷு விஸ்ருஜன் பசுஷஷ்டி கோட்டிம். அதாவது அம்பரீஷன் புகழ் பெற்றது, அதுவும் உக உலக புகழ் பெற்றது இந்த ஏகாதசி விரதத்தினால தான். சகல பாவங்களையும் போக்கி சீக்கிரமாவே பகவனோட அருளை தரும் இந்த ஏகாதசி விரதம்ன்றது மிக சிறப்பு வாய்ந்தது. ஏகாதசி விரதம் எவ்வளோ ஸ்ரத்தையோட நாம அனுஷ்டிக்கிறோமோ அதே ஸ்ரத்தையோட மறுநாள் துவாதசி முடியறதுக்குள்ள பாரணை பண்ணியே ஆகணும். ஏகாதசி விரதம் முழுமையா இருக்க முடியாட்டி கூட பரவாயில்ல, பாரணம் பண்ணுனா ஐம்பது பர்சன்ட் பலனாவது கிடைக்கும். ஆனா ஏகாதசி விரதம் இருந்து பாரணை கரெக்டான நேரத்துக்கு பண்ணல, திரையோதசி வந்துருச்சுன்னா அந்த முழு பலனும் நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. அப்படிப்பட்ட ஏகாதசி விரதத்தை ஒரு வருட காலம் அனுஷ்டிக்கணும்னு சங்கல்பம் எடுத்துக்கிட்டு மதுவனம், மதுவனம்ன்ற இடம்தான் துருவன் தவம் செஞ்ச இடம். அதே மதுவனம் தான் ராமச்சரித்திரம் நடக்கும்போது சத்ருகணன் லவணாசுரனை வதம் செஞ்ச இடம். அந்த மதுவனத்துல தான் இப்போ தன்னோட தூய்மையான மனம் கொண்ட பத்னிகளோட அவங்களும் கூட விரதம் இருக்க அந்த இடத்துல தன்னோட விரதத்தை ஒரு வருட காலம் இருந்து பூர்த்தி செய்யணும்னு முடிவு பண்ணி அங்க அவரு குடியமர்த்தி இருந்தாரு. குருவாயூரப்பா இப்போ அம்பரீஷன் அந்த விரதத்தை ஆரம்பிச்சுட்டு அதுக்கு முடிகிற காலமும் வந்துடுச்சு. இந்த துவாதசி பாரணை ரொம்ப முக்கியன்றதுனால மட்டும்தான் இங்கே பட்டத்ரிகள் துவாதசி விரதம்னே குறிப்பிடுறாரு. ஸ்வத்வாதசி விரதமதோ அப்படின்னு சொல்றாரு. அதைத்தான் ராமானுஜரும் அவரோட கீதா பாஷ்யத்துல துவாதசி விரதம் அப்படின்னு குறிப்பிடுறாரு. அதையே ஸ்ரீ வேதாந்த தேசிகரும் தன்னோட தாத்பரிய சந்திரிகையிலையும் சொல்றாரு. அப்போ அந்த பாரணையோட முக்கியத்துவம் எவ்வளோ இருக்கு அப்படின்னு நாம புரிஞ்சுக்கணும். இப்போ குருவாயூரப்பா அந்த மதுவனத்துல தங்களோட வழிபாடை முடிச்சுட்டு பாரணை, அதாவது துவாதசி திதி, அந்த திதி நேரத்துல அந்த போஜனம் செய்யணும்னு சொல்லிட்டு இருந்த அந்த தினத்தன்று துர்வாச முனிவர் அவரு பிரம்மாவுக்கு பிறந்த அத்ரி அனுஷியா அவங்களோட புதல்வனா தோன்றினவர். அவரு சிவனோட அம்சமா இருப்பவரு. அவருக்கு எப்பவுமே கோபம்ன்றது உச்சத்துலதான் இருக்கும். அந்த முனிவர் அந்த அம்பரீஷ அரசனோட அரண்மனைக்கு வந்தாரு. அரசன் பாரணை செய்ய வேண்டிய நேரம். அவரை பாரணை செய்யறதுக்கு அழைக்க அவருக்கு எல்லா உபச்சரணையும் செஞ்சாரு. பிறரை துன்புறுத்தி சோதிக்கும் இயல்புடைய அந்த முனிவர் தன்னோட அனுஷ்டானங்களை செஞ்சு வர யமுனை நதிக்கரைக்கு ரொம்ப மெதுவா போனாரு. அதத்தான் மந்தம் ஜகாம யமுனாம் நியமான் விதாசியந்த் அப்படின்னு குறிப்பிடுறாரு பட்டத்ரிகள். பொதுவாகவே ஏகாதேசி விரதம் இருந்து ஒரு நாள் பூரா உடல் தளர்ந்து போயிருக்கும். மறுநாள் அந்த துவாதசி திதிக்குள்ள பாரணை பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியம்.
இப்ப இந்த காலகட்டத்துல கூட ஏகாதசி விரதம் இருக்கவங்க மறுநாள் துவாதசியில அந்த நேரத்துல இறைவனுக்கு திரு ஆராதனை செஞ்சு அந்த போஜனம் பண்ற நேரம் ரொம்ப முக்கியம். அவங்க அந்த நேரத்துல உடல் தளர்ந்து போய் போஜனம் பண்ணி முடிக்கணும்னு நினைப்பாங்க. அப்பதான் அவங்க விரதம் பூர்த்தியாகும். அதே நிலையில தான் ஒரு வருட காலம் விரதம் இருந்து அம்பரீஷரும் அந்த நேரத்துக்காக காத்திருந்தாரு. ஆனா அதை சோதிக்கவே அடுத்தவங்களுக்கு இன் துன்பம் தரவே வந்த அந்த துர்வாச முனிவர் இப்போ அனுஷ்டானங்களை செய்யறதுக்காக மெதுவா, அதுவும் வேணுக்குனே மெதுவா போனாரு. இதுக்கப்புறம் தங்களையே நம்பியுள்ள அந்த அரசன் துர்வாசரோட வருகைக்காக காத்துக்கிட்டே இருந்த அவரு அவர் வர்றதை தாமதமானதை பார்த்துட்டு பாரணை செய்ய வேண்டிய காலம் கடந்து போயிடுமோ அப்படின்னு நினைச்சு வருந்தி, அதாவது பகவானுக்கு அபிஷேகம் செய்யணும், அதுக்கு அப்புறம் திரு ஆராதனை செய்யணும், அதுக்கப்புறம் போஜனம் பண்ணணும், இதை நினைச்சு வருந்திக்கிட்டு இருந்தாரு. அப்போ அவரோட ஆச்சாரியர்கிட்ட கேட்க அவரு, நீங்க பகவானோட ஸ்ரீபாத தீர்த்தத்தை அருந்தி இப்போதைக்கு பாரணை செஞ்சுக்கோங்க, அப்புறம் உங்க அதித்தியான அந்த துர்வாச முனிவர் வந்ததுக்கு அப்புறம் அவருக்கு விருந்தோம்பல் பண்ணிட்டு அவருக்கு பாரணை செஞ்சு வச்சுட்டு நீங்க அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொன்னாரு. இப்போ இந்த ஸ்ரீபாத தீர்த்தத்தை பருகிற நேரத்தை பார்த்து கரெக்டா துர்வாச முனிவர் அங்கு வந்துட்டாரு. அவருக்கு தன்னோட அந்த கோபம் உச்சத்துக்கு போகவே அரசனை ரொம்ப துர்வார்த்தைகள்னால கடிந்து பேசினாரு. அவரோட சினம் இன்னும் உச்சத்துக்கு போக தன்னோட ஜடைய பித்து கிருத்தி என்ற ஒரு துர் தேவதையை ஏவி விட்டாரு. இப்போ அந்த கிருத்தின்ற துர் தேவதை கையில வாளை ஏந்திக்கிட்டு உலக எரித்து கொண்டு வருவது போல அப்படியே அந்த அரசன் கிட்ட நேரா வந்துச்சு. ஆனா அந்த அம்பரீஷன் அரசனும் பகவான் குருவாயூரப்பா உங்களை தவிர வேற யாருக்கும் பயந்ததே இல்லை. பகவானை பார்த்து பயப்படுறவங்க வேற எதுக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி நின்ன அம்பரீஷன் கிட்ட அந்த கிருத்தின்ற அந்த பிசாசு வந்துச்சு. இப்போ அந்த பிசாசு வந்த உடனே அம்பரீஷனை காக்கிறதுக்காக ஏற்கனவே சக்கரத்தாழ்வார் அங்க தயாரா இருந்தாரு. தங்களோட சுதர்சனம் என்ற அந்த சக்கராயுதம் தங்களோட பக்தனான குருவாயூரப்பா அந்த அம்பரீஷ அரசனை அந்த கிருத்தியாகிய தீ துன்புறுத்துவதை பார்த்து அத ஒரு விட்டில் பூச்சி போல அதை விழுங்கிடுச்சு. இப்போ அது துர்வாச முனிவரை பின்தொடர்ந்து போச்சு. இப்போ அந்த துர்வாச முனிவர் ரொம்ப பயந்து போயிட்டாரு. அவரு சக்கரத்தாழ்வார் துரத்துறத பார்த்து அவரால் எங்க போய் ஒளியறதுன்னு கூட தெரியல. அவரு ஓடிக்கிட்டே இருந்தாரு. அவர் எல்லா உலகங்களுக்கும் ஓடினாரு, எல்லா இடத்துலையும் போய் அபயம் தேடினாரு. அவரு சக்கரத்தாழ்வார் ஒரு சக்கரத்தாழ்வாரா அவருக்கு தெரியல, எங்க பார்த்தாலும் சக்கரத்தாழ்வாரா தெரிஞ்சது.
பதினான்கு உலகங்களையும் ஓடி தீர்த்த அவரு அந்த சக்கரம் பின்தொடர் வந்து பார்த்துட்டு நான்முகன்ட்ட போனாரு. அப்போ பிரம்மதேவர் சொன்னாரு, காலச்சக்கரத்தை யார்தான் மீற முடியும்? அதுக்குதான் கக்கால சக்கரம் அப்படின்னே இங்க நாராயண பட்டத்திரிகள் இங்க சொல்றாரு. கக்கால சக்கரம்னா யாரு காலச்சக்கரத்தை வெற்றி கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு ஸ்லேடையா பிரம்மா காலச்சக்கரத்தை வெற்றி கொள்ள முடியுமா அப்படின்னு நாம புரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி பிரம்மா கைவிட இப்போ அவர் பரமசிவன் கிட்ட போய் சரணாகதி பண்ணாரு. ஆனா அவரும் அவரை கைவிட்டுட்டாரு. ஏன்னா இந்த சக்கரத்தை அவங்களால எதுவுமே செய்ய முடியாது. இப்போ துர்வாச முனிவர் என்ன செஞ்சாரு? வேற வழியே இல்ல. பூயோ பவன் நிலையமேத்திய முனிம் நமந்தம் புரோச்சே பவானஹம் ரிஷேனனும் பக்ததாசக ஞானம் தபஸ்ச வினயான் விதமேவ மான்யம் யாகியம்பரீஷ பதமேவ பஜதி பூமன் அப்படின்னு நாராயண பட்டத்திரிகள் ரொம்ப அழகா அந்த ஸ்லோகத்தை சொல்றாரு. என்ன அப்படின்னா, எல்லார்கிட்டையும் ஓடி ஒளிஞ்சு வந்த அந்த துர்வாச முனிவர் சக்கரத்தாழ்வாரோட துரத்தல் தாங்க முடியாம கடைசி பார்க்கடல்ல அமைதியா சயனிச்சிட்டு இருந்த உங்கள்கிட்ட வந்து சரணாகதி பண்ணிட்டாரு துர்வாச முனிவர். அவரு எப்படி சரணாகதி பண்றாருன்னா, கடவுளே இனி நீதான் அபயம் அப்படின்னு சரணாகதி பண்ணாரு. அப்போ குருவாயூரப்பா நீங்க அவரை பார்த்து என்ன சொன்னீங்க அப்படின்னா, எனக்கு என்னோட பக்தர்கள் தான் எல்லாமே, பக்தர்களுக்கு நான் தான் அடிமை, அதாவது நனு பக்த தாசக அப்படின்னு சொன்னீங்க. துவாரகையில நீங்க சயனித்திருக்க உங்க தலைமாட்டுல துரியோதனனும் உங்களோட காலடியில வந்து அர்ஜுனனும் சரணாகதி செஞ்சாங்க. அப்போ நீங்க காலடியில சரணாகதி செஞ்ச அந்த பக்தன் அர்ஜுனனோட வேண்டுதலை ஏத்துக்கிட்டு பின்னாடி குருஷேத்திர போர்க்களத்துல அர்ஜுனனை மேல வச்சு பாத்தீங்க, நீங்க அவரோட காலடியில சாரதியா அமர்ந்தீங்க. இந்த மாதிரி உங்க பக்தர்கள் யாரா இருந்தாலும் உங்களோட திருவடியில சரணம்னு சொல்லிட்டா நீங்க அந்த பக்தரையே உங்களுக்கு மேல வச்சு பாக்குற அழகு படைத்த ஸ்ரீமன் நாராயணன் குருவாயூரப்பா. அப்படிப்பட்ட நீங்க உங்களோட எளிமையை காமிச்சு துர்வாச முனிவர்கிட்ட, நீ என்கிட்ட சரணடைறது முக்கியம் இல்ல, என்னோட பக்தனான நீ அம்பரீஷன் கிட்ட போய் சரணாகதி பண்ணு. அது மட்டும் இல்ல துர்வாச முனியே, உனக்கு நான் ஒரு உபதேசம் பண்றேன். ஞானம் தபஸ் இருக்கிறத விட பணிவு அப்படின்னு ஒண்ணு இருக்கணும், அதாவது வினயம் அப்படின்னு ஒண்ணு இருக்கணும். அது எதுக்கு அப்படின்னா வித்யா ததாதி வினயம், அதாவது எவ்வளோ கல்வி கற்றாலும் பணிவுன்னு ஒண்ணு இருந்தா மட்டும்தான் நீ கடைசி வரைக்கும் நல்ல நிலையில இருக்க முடியும். அதனால நீ அந்த பணிவோட போய், அந்த பணிவு பெருமையை உனக்கு உண்டாக்கும், அந்த பணிவோட போய் அம்பரீஷன் எனது பக்தன் கிட்ட நீ சரணாகதி பண்ணு. அதாவது யாகெம்பரீஷ பதமேவ பஜேதி பூமன் அப்படின்னு பூமன் நீங்க தான் சொன்னீங்க குருவாயூரப்பா. பூமன்னா யாரு தெரியுமா? மிக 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 பெரியவர்னு அர்த்தம். நீங்க உண்மையிலேயே மிக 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 பெரியவர் தான். ஆனா நீங்க எளிமையானவரா உங்களை தாழ்த்திக்கிட்டு பக்தர்களை உயர்த்தி நீங்க அவன்கிட்ட போய் சரணாகதி பண்ணுன்னு துர்வாச முனிவர்கிட்ட சொன்னீங்க.
இந்த மிக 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 பெரியவன் பூமன்ற அந்த வார்த்தை சாந்தோக்கிய உபனிஷத்துலையும் வருது. அதே மட்டும் இல்லாம ராமானுஜரும் இத பூமேதி பவதின்னு சொல்லிட்டு அவரோட பாஷ்யத்திலையும் கையாண்டிருக்காரு. எப்படி அந்த பரமாத்மா பெரியவன் அப்படின்னா அதுக்கு ஒரு பெரிய லிஸ்டே போடுறாரு ராமானுஜர். அதாவது நாம பேசுற வார்த்தைகளை விட நம்மளோட பேச்சு ஆற்றல் சிறந்ததாம். அந்த பேச்சு ஆற்றலை விட நம்மளோட மனசு சிறந்ததாம். அந்த மனசை விட நம்மளோட மன உறுதி சிறந்ததாம். அந்த மன உறுதியை விட நம்மளோட ஒருமுகப்பட்ட மனது சிறந்ததாம். அந்த ஒருமுகப்பட்ட மனதை விட தியானம் சிறந்ததாம். அந்த தியானத்தை விட விசேஷமான ஞானம், விஞ்ஞானம்னு சொல்றோம் இல்லையா, அது சிறந்ததாம். அதை விட உடல் வலிமை சிறந்ததாம். அந்த உடல் வலிமையை விட உணவு சிறந்ததாம். அந்த உணவை விட தண்ணீர் சிறந்ததாம். தண்ணீரை விட ஒளி சிறந்ததாம். அந்த ஒளியை விட ஆகாசம் சிறந்ததாம். அந்த ஆகாசத்தை விடவும் நம்மளோட நினைவாற்றல் ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாம். அந்த நினைவாற்றலை விட நம்பிக்கையும் ஆர்வமும் சிறந்ததாம். இதெல்லாத்தையும் விட ஒரு ஜீவாத்மா ரொம்ப ரொம்ப சிறந்ததாம். இதை விட பரமாத்மா சிறந்தவனாம். அப்போ எவ்வளோ பெரிய அந்த பூமன், அதாவது பரமாத்மா தன்னை தாழ்த்திக்கிட்டு தன்னோட பக்தனை பாகவதனை உயர்த்தி காமிக்கிறார் அப்படிங்கிறத தான் இங்க பட்டத்திரிகள் சொல்றாரு. அப்படிப்பட்ட இங்க ஸ்ரீ பகவான் ஸ்ரீமன் நாராயணன் குருவாயூரப்பா, நீங்க உங்க பக்தனான அம்பரீஷனை பெருமைப்படுத்தி அந்த துர்வாச முனிக்கு உனக்கு ஞானம் இருக்கு, உனக்கு தபஸ் இருக்கு, ஆனா வினயம் பணிவு இல்லை, நிலை உயரும் போது பணிவு வர வேண்டும் அப்படின்னு சொல்ற பெரியோர்கள் மாதிரி நீ பணிவை எடுத்துக்கிட்டு அம்பரீஷன்ட்ட போய் சரணாகதி பண்ணு அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. இப்போ எங்கும் நீக்கமர நிறைந்த குருவாயூரப்பா உங்களோட நிலையமாகிற ஸ்ரீ வைகுண்டத்தை அடைந்து வணங்கிய அந்த முனிவர் நேரா அம்பரீஷன் கிட்ட போறாரு. போய் அவரோட காலில் விழறாரு. ஆனா அந்த பெருமை மிகுந்த அம்பரீஷ அரசனும் கொஞ்சம் கூட அதை நினைச்சு ஒரு பெருமையா நினைக்காம தன்னை தாழ்த்திக்கிட்டு விலகி சென்று தங்களோட சக்கராயுதத்தை துதித்தாரு. இந்த மாதிரி சக்கரத்தாழ்வாரே, உன்னை நான் துதி பாடுறேன், நீங்க இந்த முனிவரை அபயம் கொடுங்க அப்படின்னு சொன்னாரு. சக்கரம் அவரோட துதியை ஏத்துக்கிட்டு அந்த முனிவருக்கு அபயம் அளிச்சு திரும்பி போயிடுச்சு. இப்போ முனிவர், அதாவது அரசன் மகாராஜா அம்பரீஷன் உங்க மேல இருக்க பக்தியையும் எவ்வளோ தீங்கிழைத்த போதும் அவரு முனிவர் மேல காட்ட கருணையும் பார்த்து பாராட்டி அந்த அரசனுக்கு எல்லா விதமான ஆசைகளும் வழங்கினாரு. இப்போ இந்த ஆசையை வழங்கிட்டு முனிவர் திரும்ப போயிட்டாரு. இப்போ மகாராஜா இதோட விடல. அவருக்கு என்ன அதிருப்தி இருந்ததுன்னா, இந்த மாதிரி முனிவர் அதித்தியா நம்ம அரண்மனைக்கு வந்தாரு. ஆனா அவருக்கு திருப்தியா நாம உபச்சாரம் பண்ணி அவரை விருந்தோம்பல் பண்ணி மன நிம்மதியோட அனுப்பாம இப்படி அவரை அவருக்கான அனுபவத்தை வேற மாதிரி கொடுத்துட்டோமேன்னு சொல்லி வருந்தி மறுபடியும் ஒரு வருட காலம் உணவு உட்கொள்ளாம இருந்து அந்த முனிவர் திரும்பி தானா ஒரு நல்ல மனதோட நம்ம குடிலுக்கு வரணும், அவரை உபசரிச்சு விருந்தோம்பல் பண்ணி மறுபடியும் வழி அனுப்பணும்னு நினைச்சு அந்த விரதத்தை முடிக்க எண்ணினாரு. அந்த ஒரு வருட காலம் அந்த முனிவர் வராம இருந்து கடைசி குருவாயூரப்பா உங்க ஆசையினால அவரு அந்த குடிலுக்கு வந்தாரு. இப்போ அவருக்கு நல்ல முறையில் உபச்சாரம் செய்து அவர் மகிழும்படி உண்பித்து வழி அனுப்பி வச்சாரு அந்த அம்பரீஷ மகாராஜா. அதுக்கப்புறம் தன்னோட பாரணைய செய்து தங்க கிட்ட இருக்க திடமான பக்திய அவர் வெளிப்படுத்தினாரு. இப்பதான் அவர் பாரணை செஞ்சிருக்காரு. அதாவது ஒரு வருட காலம் ஏகாதசி விரதம் இருந்து அந்த துவாதசி நேரத்துல பாரணை செய்ய முடியாம போக அந்த நேரம் அவருக்கு முனிவர் வந்து சாபம் கொடுத்த மாதிரி ஒரு கிருத்தின்ற பிசாசை ஏவ அந்த பிசாசு வந்து அம்பரீஷ மகாராஜாவை வந்து தாக்க அப்போ அந்த அம்பரீஷனுக்கு காவலா இருந்த அந்த சக்கரத்தாழ்வார் அந்த கிருத்தியை அழிச்சிட்டு துர்வாசரை துரத்த, துர்வாசர் பிரம்மர்கிட்ட சிவன் கிட்ட அடைக்கலம் போக அவங்க அவங்கள காக்க முடியாதுன்னு சொல்ல கடைசியா வைகுண்டத்துக்கு போய் பகவான் ஸ்ரீமன் நாராயணன் குருவாயூரப்பா உங்களை சரணாகதி அடைய, அப்போ பக்ததாசன்னா நீ போய் அம்பரீஷன் கிட்ட சரணாகதி பதின் பண்ணுன்னு சொல்ல அதை கேட்டு அம்பரீஷன்கிட்ட சரணாகதி பண்ண அந்த நேரம் அம்பரீஷன் அதுக்கு சக்கரத்தாழ்வாரை வணங்கி துர்வாச முனிவரை காப்பாற்ற இப்போ அந்த துர்வாச முனிவர் அதிருப்தியா ஏதோ ஒரு மனக்லேசத்தோட திரும்பி போக ஆனாலும் அம்பரீஷனுக்கு பூர்ண ஆசைகள் கொடுத்தாரு. இருந்தாலும் அந்த முனிவர் இன்னும் நல்ல மனசோட நம்ம குடிலுக்கு வந்து நம்ம குடில்ல வந்து உணவருந்தி போகணும்னு சொல்லி மறுபடியும் ஒரு வருட காலம் விரதம் இருந்து அதுக்கப்புறம் அவரை வர வச்சு அவருக்கு உணவு அளிச்சு அவரை வழி அனுப்ப இப்போ இரண்டு வருட காலம் ஆயிடுச்சு. இந்த இரண்டு வருடத்துக்கு அப்புறம் அவர் அந்த பாரணையை முடிச்சு உங்க மேல இருந்த திடமான பக்தியை வெளிப்படுத்தினாரு. குருவாயூரப்பா கடைசியா உங்களோட சாயுஜ்யத்தை அவரு அடைஞ்சாரு. குருவாயூரப்பா, இந்த மாதிரி பெருமையான பக்தர்கள் கொண்ட நீங்க, இந்த மாதிரி பக்தர்களுக்கு அனுகிரகம் பண்ற நீங்க எனக்கும் அனுகிரகம் செஞ்சு என்னையும் காப்பாத்தணும்னு சொல்லி இந்த தசகத்தை முடிக்கிறாரு. ரொம்பவும் அருமையான பெருமையான ரொம்ப முக்கியமான தசகம் இது. ஒவ்வொரு ஏகாதசி விரதம் இருக்கும் போதும் இல்ல விரதம் இருக்க முடியாட்டி கூட இந்த தசகத்தை நாம பாராயணம் பண்ணா நமக்கு நல்ல நன்மைகள் கிடைக்கும். அந்த குருவாயூரப்பா ஸ்ரீமன் நாராயணோட அருளாசிகளும் கிடைக்கும். இத்தோட இந்த தசகம் முடிவடையுது. மீண்டும் அடுத்த தசகத்துல பார்க்கலாம். ஸ்ரீ குருவாயூரப்பா சரணம். வசுதேவசுதம் தேவம் கம்சச்சாணூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். ஓம் சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.